இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இன்ஃபோர்நெட் நேயர்களுக்கு வணக்கம். சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விட மாட்டேன்றாங்களே அப்படின்னு நம்ம கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது எந்த விஷயத்துக்கு சரியாக வருதோ இல்லையோ, பட் இப்போ அத்திவரதரோட விஷயம் வந்து இந்த தமிழ்நாட்டில் பயங்கர ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கிற விஷயம். இதுக்கு கண்டிப்பாக ஒத்து வரும்னு நினைக்கிறாங்க. ஏன் ஒத்து வரும்னு நினைக்கிறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா athivarthar தரிசனம் போயிட்டு இருக்கிற காரணத்தினால பொதுமக்கள் வந்து அங்கே பக்தர்கள் வந்து அங்கே அதிக அளவு குமிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது காஞ்சிபுரம் நோக்கி செல்லக்கூடிய பக்தர்களை உளுந்தூர்பேட்டை டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே வந்து பிளாக் பண்ணி அவங்க திருப்பி அனுப்புறாங்க போலீஸ்காரங்க அப்படின்றது இப்போ கரண்ட்டான விஷயம். ஏன் அனுப்புகிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளே இருக்கிற பக்தர்களை வந்து கூட்ட நெரிசல்லையும் வாகன நெரிசல்லையும் சிக்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு அப்படின்றதுக்காக வந்து ஒரு பொறுப்புணர்வோடு நாங்கள் வந்து அவங்களை திருப்பி அனுப்புகிறோங்க, எந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு விழிப்புணர்வுக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பில் விளக்கம் சொல்கிறாங்க. athivarthar அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் குளத்துல இருந்து அவர் வெளியில் எடுத்து இருபத்தி நாலு நாட்கள் சயன கோலத்திலும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாட்கள் நின்ற கோலத்திலும் அருள் பாலிப்பார் அப்படின்றதான் மக்களோட ஐதீகம். இதை ஒரு தடவை வாழ்வில் ஒரு தடவையாவது அத்திவரதரை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும், ரெண்டாவது தடவை பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். அது பொதுமக்கள்கிட்ட இன்றைக்கி பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் இன்றைக்கி மக்கள் வெள்ளம் அங்கே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நேற்று ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்துக்கு மேலே பக்தர்கள் வந்து அங்கே வந்து அத்திவரதரை தரிசிச்சுட்டு இருக்காங்க. மேலும் அந்த athivarthar சாமி ரோல இருந்து சாமியை பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதனால தான் காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதை பக்தர்கள் யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்றதான் அவங்களோட கருத்தாக இருக்குது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.